சேலம் ஜங்ஷன் ஜாகிர் அம்மாபாளையம் 9ஆம் படை வீடு என்று அழைக்கப்படும் ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவர் ஆசிரமத்தில் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் தனி சன்னதி பெற்று வரும் குரு பகவானுக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து ஆலய வளாகத்தில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவருக்கு ரத்தன அங்கி அலங்காரம் செய்து நறுமண மலர் மாலைகள் சூட்டி கும்ப கலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா ஹோமம் வளர்க்கப்பட்டது. இன்றைய தினம் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷம் ராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைந்ததை ஒட்டி குரு பகவானுக்கு சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. ஹோமத்தில் 108 வகையான மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்ததும் இறுதியாக பட்டு வஸ்திரம் பூர்ணாகுதி பொருட்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் 108 கலசங்கள் வைத்து குரு பகவானுக்கு குரு பெயர்ச்சி முன்னிட்டு கலச பூஜை செய்தனர். கலசத்திற்கு உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்ததும் கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவ தெய்வங்களுக்கும் ஹோம குண்டத்திற்கும் கும்ப கலசத்திற்கும் தீப ஆரத்தி காண்பித்ததும் ஆலயத்தில் தனி சன்னதி பெற்று வரும் தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு கலச பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அவர்களின் கையாலே அபிஷேகம் செய்தனர். நிறைவாக மகா சங்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தின் நவகிரகங்களில் காட்சியளிக்கும் நவகிரக நாயகர்களுக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு நறுமண மலர் மாலைகள் சூட்டி குரு பகவானுக்கு மூக்கு கடலை மாலை அணிவித்து மஞ்சள் வஸ்திரம் கட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து விபூதி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः.
குரு பகவானுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு மஞ்சள் பட்டு வஸ்திரம் கட்டி நறுமண மலர் மாலைகளுடன் சிறப்பாக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, காமதேனு தீப ஆரத்தி, ரிஷப ஆரத்தி, நாகதீப ஆரத்தி, கும்ப ஆரத்தியுடன் பல்வேறு விதமான தீப ஆரத்திகள் காண்பித்ததும் வெண்சாமரம் வீசி குடை விசிறி கொடி உள்ளிட்ட சஸ்திரங்கள் கொண்டு சோடாச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தி காட்டி உதிரி பூக்களால் அஷ்டோத்தர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு குரு பகவானை தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆசிரமத்தின் நிர்வாகி எஸ். சோமசுந்தரம் செல்வி சிறப்பாக செய்திருந்தனர். சேலம் அம்மாப்பேட்டை பலப்பட்டறை மாரியம்மன் கோவிலில் குரு பெயர்ச்சி விழா சிறப்பு ஹோம பூஜை. சேலம் அம்மாப்பேட்டை மாரியம்மன் திருக்கோவிலில் குரு பெயர்ச்சி விழா மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியானதை தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பலப்பட்டறை மாரியம்மன் முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் பச்சை பட்டுடுத்தி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க ஆலய வளாகத்தில் நவ கலசங்கள் பிரதிஷ்டை செய்து ஹோமகுண்டம் அமைத்து ஹோமம் வளர்க்கப்பட்டு ஹோமத்தில் 108 வகையான நறுமணப் பொருட்கள் சமர்ப்பித்து பக்தர்கள் கைகளால் ஹோமத்தில் ஹோம குச்சிகள் சமர்ப்பித்து தொடர்ந்து மகா பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டு பட்டுப்புடவை மாலை ஆகியவற்றை ஹோமத்தில் சமர்ப்பித்து ஹோம குண்டத்திற்கு தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.
समर्पयामि। ஓம் பஞ்சமே நமோ நமः. ஓம் பூர்ணாமி பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாம் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. தேவி மகா பூர்ணாவதி தேவதாभ्यो நமோ நமः. தேவதாभ्यो நமோ நமः. பூர்ணாதி பூர்ணா வினோதி பூர்ணமயி பூர்ணாதி பூர்ணமேவாவசிஷ்யதே. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் தஞ்ச மே மயச்ச மே பிரியஞ்ச மே காமச்ச மே காமஞ்ச மே சர்வஹஞ்ச மே வஸ்யஞ்ச மே ஹృచ్చ மே பகஞ்ச மே திருணஞ்ச மே ஹந்தாச்ச மே தத்தாச்ச மே க்ஷேமச்ச மே திருதிச்ச மே விஸ்வஞ்ச மே மகத்தः யஞ்ச மே தேவாः தானி சர்வாணி வைஸ்வானராய வித்மஹே நாவீராய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். ஓம் சதவஸ்ய.
தொடர்ந்து நவகிரக தெய்வங்களுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு 64 வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றன. தொடர்ந்து கலசத்திற்கு தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கலசத்தில் உள்ள புனித நீரால் கலசாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தூபத்துடன் தீப ஆரத்தி காண்பித்தனர்.
பாஸ்கரம் பக்தானாம் அபயப்பிரதம் தினகரம் ஜோதிர்மயம் சங்கர். ஓம் சிவதாம் மகாதேவா சக்கரவசம் சூரதேவிதாங்கிரீம் தோத்யாம் ஹிருதாவிந்தம் ஓம் நிந்தம் சாட்சம் ஸ்ரீணாம் ச குரும் காஞ்சனம் சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேசம் நமாமி ப்ரஹஸ்பதி. ரிஷபத்வஜாய வித்மஹே கருணயஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் தேவானாம் துர்ஷேமலாட்சிமாலா தண்டம் ச கமண்டலோ நரபம் புஷ்பராகாஞ்சிதம் பீதம் வரதம் பிரதிகிருஷ்யதாம் தூரசி தூர தூரவந்தம் வரதம் குரு பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரமிதிभ्यश्च ராகவே கேதவே நமோ நமः. ஆரோக்கியம்.
இதனைத் தொடர்ந்து நவகிரக தெய்வங்களுக்கும் புது பட்டாடையும் நறுமண மலர் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்தனர். குரு பகவானுக்கு முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் புது பட்டு உடுத்தி பிரம்மாண்ட மலர் மாலைகள் மூக்கடலை மாலை அணிவித்து சிறப்பாக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து உதிரி பூக்களால் அஷ்டோத்திர நாமாவளிகள் கூறி அர்ச்சனை செய்து கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காண்பிக்கப்பட்டு குடை விசிறி சாமரம் உள்ளிட்ட பல்வேறு சோடாசங்களால் சோடச உபசார பூஜை நடைபெற்றது.
भवोद्भवाय नमः। नमो रुद्राय नमो कालाय नमः विकरणाय नमो मनोन्मनामाण्डनायक गुरुग्रह चतुर्मुखारक्षदेवान्तये தந்தே பிரச்சோதயாத்.
தொடர்ந்து பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கற்பூர தீபாராதனை நடைபெற்றது.
அபாமாயதன நட்சத்திராணி அபாமாயதன.
आयतनवान् भवति। आयतनवान् भवति।
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே மங்களம்.
ஏராளமான பக்தர்கள் குரு பெயர்ச்சி ஹோமத்தில் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்குமம் பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.